பொதுவாக பெண்கள் முகம் அழகாக இருக்கணும்னா பியூட்டி பார்லர் போவாங்க, இல்லை ஏதாவது க்ரீமை போடுவாங்க. ஆனால் சில நடிகைகள் தங்களோட அழகுக்காக அவங்க உடம்ப வருத்திப்பாங்க. பிளாஸ்டிக் சர்ஜரி இப்படி உச்சக்கட்ட விஷயத்துக்கு போயிடுவாங்க. நிறைய ஆப்ரேஷன் அப்படி இப்படின்னு தங்களோட அழகுக்காக பண்ணுவாங்க. அதுலேயும் குறிப்பாக ஹாலிவுட் நடிகைகள் தங்களோட அழகுக்காக என்ன ரிஸ்க் வேணாலும் எடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகை தன்னோட அழகுக்காக பண்ண ஒரு காரியத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அமெரிக்காவை சேர்ந்த மேடை நாடக நடிகை ஒருத்தவங்க ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு முகம் முழுக்க முகப்பருக்கள் வந்து ரொம்ப அசிங்கமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க முகம் ரொம்பவே ஜொலிக்குதுங்க. அதுக்கு காரணம் என்னன்னு ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. அந்த நடிகை தன்னோட அழகுக்காக தான் வளர்க்கும் நாயோட சிறுநீரை குடிக்கிற மாதிரியான புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப அருவருப்பாகவும் வாந்தி வரா மாதிரியும் இருக்குங்க. பொதுவாக சீனா, எகிப்து நாட்டில் தான் மனித சிறுநீர் இல்லை நாயோட சிறுநீரை மருத்துவ காரணங்களுக்காக வழக்கமாக குடிப்பாங்க. ஆனால் நாயோட சிறுநீர்லேயும் பல நச்சு பொருட்களும் அமிலங்களும் இருக்கிறதுனால அதை குடித்தா உடம்புக்கு கேடு விளைவிக்கும்னு நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வித்தியாசமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.